அனைவருக்கும் வணக்கம். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களை பற்றி பார்க்கலாம். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் பதினோரு அறநூல்களும் ஆறு அகநூல்களும் ஒரு புறநூலும் உள்ளது. மொத்தம் பதினெட்டு நூல்கள். முதலில் நாலடியார். நாலடியாரை எழுதியவர்கள் சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். இன்னா நாற்பது கபிலர். இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார். திரிகடுகம் நல்லாதனார். ஏலாதி கணித மேதாவியார். முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். திருக்குறள் திருவள்ளுவர். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். பழமொழி முன்றுறை அரையனார். சிறுபஞ்சமூலம் காரியாசான். ஐந்திணை ஐம்பது பொறையனார். ஐந்திணை எழுபது மூவாதியார். திணைமொழி ஐம்பது கண்ணஞ்சேந்தனார். திணைமாலை நூற்றைம்பது கணிமேதாவியார். கைநிலை புல்லங்காடனார். கார் நாற்பது கண்ணங்கூத்தனார். களவழி நாற்பது பொய்கையார். நன்றி.